ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த வருடம் 30/4/2025 புதன்கிழமையில் அட்சய திருதி வருது. இந்த அட்சய திருதி ரொம்ப ரொம்ப விசேஷமானதும் கூட. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமையில் ரோஹிணி நட்சத்திரத்தில் அட்சய திருதி வருது. இந்த அட்சய திருதியில் அமோகமான யோகங்களை பெற வீட்டிலிருந்தே ஒரு சுலபமான முறையில் எப்படி வழிபாடு செய்யலாங்கிறத பற்றியும், அட்சய திருதியை பற்றின ஒரு சிறப்பான ஒரு வரலாற்று கதையை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குசேலரும் கண்ணனும் சின்ன வயசுலேருந்தே நண்பர்களாக இருந்தவங்க. கண்ணன் துவாரகையில் அரசனாக ஆட்சி செஞ்சுட்டு இருந்தப்போ குசேலருக்கு தாழாத ஒரு வறுமை நிலை இருந்தது. தன்னுடைய வறுமை நிலையை போக்கிக்க தன்னுடைய நண்பன் கண்ணன்ட்ட உதவி கேட்பதற்கு குசேலர் நினைக்கிறாரு. ஆனால் அவர் தயங்குறாரு. அவங்க நம்மளுடைய சிநேகிதன் ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க, நம்ம இப்படி கஷ்டப்படுறோம், இந்த கஷ்டமான சூழ்நிலைக்கு எப்படி அவங்கக்கிட்ட போய் நம்ம உதவி கேட்கறது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. குசேலரோட மனைவி அவங்க கணவரை, அதாவது குசேலரை ரொம்ப வற்புறுத்தி கண்ணங்கிட்ட உதவி கேட்க அனுப்பி வைக்கிறாங்க. நீண்ட நாளுக்கு அப்புறம் சந்திக்க போகிற தன்னோட நண்பனுக்கு எப்படி வெறுங்கையோடு எப்படி தன் நண்பனை போய் சந்திக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கொஞ்சோண்டு அவல் ஒரு துணியில் கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுவும் அவங்க மனைவி கொடுக்கறது தான். நீங்கள் ரொம்ப நாள் கழித்து உங்கள் நண்பனை பார்க்க போகிறீங்க, வெறுங்கையோடு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவலை ஒரு துணியில் கட்டி கொடுக்குறாங்க. தான் மனைவி கொடுத்த அந்த அவலை வாங்கிக்கிட்டு கண்ணன் கண்ணனை பார்க்கறதுக்கு குசேலர் போகிறாரு. போய் துவாரகைக்கும் போயிடுறாரு. கண்ணனை சந்திச்சுட்டு அவரை கட்டி பிடிச்சிக்கிறாங்க ரெண்டு பேரும். தன்னோட மனைவி கொடுத்த அவலை கண்ணன்ட்ட கொடுக்குறாரு குசேலர். கண்ணபிரானும் தான் நண்பன் தனக்காக கொடுத்த அவலை பாசமாக எடுத்துக்கிறாரு. அச்சே என்ற வார்த்தையை சொல்லி தன் வாயில போட்டுக்கிறாராம் அந்த அவலை. ஆனால் குசேலரோ தன்னுடைய கஷ்டம் பற்றி கண்ணன்ட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. தன்னுடைய நண்பன்கிட்ட உதவி கேட்க மனசு இல்லாமல் அவரை பார்த்த நாளில் அவர் அந்த அவலை கொடுத்துட்டு அவர் திரும்ப வந்துடுறாரு வீட்டுக்கு. ஆனால் வீடு திரும்பினதுக்கப்புறம் குசேலருக்கு மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சி அங்கே இருந்துச்சு. பார்த்தா குசேலரோட வீடு மாட மாளிகையாக போயிருந்துச்சு. வீட்டில் பொற்காசுகள் குவிஞ்சிருக்கு. பட்டு துணி, பலகாரம், இப்படி பஞ்சமில்லாத ஒரு நிலை வந்தது. குசேலர் கண்ணனுக்கு அவல் கொடுத்த தினம்தான் இந்த அட்சய திருதி அப்படின்னு சொல்கிறாங்க. குசேலருக்கு குபேர யோகம் வந்தது இந்த அட்சய திருதி நாளில் தான் அப்படின்னும் வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அட்சய திருதி அன்னைக்கு கிருஷ்ணருக்கு பிடித்த அவலை நம்மளும் அவருக்கு நைவேத்தியமாக நம்ம வைக்கணும். அவல் பாயசமாக நம்ம நைவேத்தியம் வச்சுட்டு சந்தோஷமாக குடும்பத்தோடு சேர்ந்து கண்ணனை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கும் குபேர யோகம் கிடைக்கும். இந்த அட்சய திதி நாளில் வீட்டில் இருந்தபடியே கிருஷ்ணனை வழிபட்டு அனைவரும் குபேர யோகத்தை அடையணும் அப்படிங்கிறதுனால இந்த கருத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேங்க. நிச்சயமாக மறக்காமல் அட்சய திதி நாளில் கண்ணபிரானுக்கு பிடித்த இந்த அவல் பாயாசத்தை செஞ்சு வச்சு மனசார குடும்பத்தோட சந்தோஷமாக வணங்குங்க. நம்ம வீடும் அட்சய திருதியை நாளில் நம்ம வீட்லேயும் தங்கம் வெள்ளி எல்லாமே சேரும். குசேலர் போல ஒரு வாழ்வு நமக்கும் கிடைக்கும். குபேர யோகம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அட்சய திருதியை நாளில் எந்த செயலை துவங்கினாலும் அது நமக்கு நன்மையை கொடுக்கும். புது வீடு, புது தொழில் தொடங்குறது, வீடு கட்டுறது, இப்படி எல்லாத்துக்குமே ஒரு உகந்த தினம் அந்த அட்சய திருதியை. நம்ம தொடங்கக்கூடிய அனைத்துமே முடிவில்லாமல் தொடர்ந்து நிலைக்கும். அதனால தான் அதை அட்சய திருதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நாளில் நம்ம வந்து தங்கம், வெள்ளி இந்த மாதிரி பொருட்கள் நம்ம வாங்கிறதுனால நம் வீட்டில் சுபிஷம் ஏற்படும். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்குவது அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் நமக்கு கொடுக்கும். இது வந்து நீண்ட காலமாக இருந்துட்டு வர ஒரு நம்பிக்கை. அட்சயம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு ஒருபோதும் குறையாதது அப்படிங்கிறது பொருள். அட்சய திருதியை பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 29ஆம் தேதி மாலை 5:30 மணி அளவில் தொடங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி மதியம் 2:12 வரைக்கும் இருக்குது. அட்சய திருதி அன்னைக்கு அதிகம் வாங்க போகக்கூடிய பொருட்களில் ஒன்று தங்கம். தங்க நாணயமாக இருந்தாலும் சரி, சின்னதாக தங்கமாக இருந்தாலும் சரி, இந்த நாளில் தங்கத்தை நம்ம வீட்டிற்கு கொண்டுட்டு வருவோம். அது நிறையா வந்து நமக்கு சேரும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. அட்சய திருதி நாளில் தங்கம் வாங்க முடியலைனாலும் தங்கம் வாங்குறது செல்வ செழிப்பை கொடுக்கும். அந்த தங்கம் வாங்கிறதுக்கு நிகராக சில பொருட்களை நம்ம வாங்கினோம் அப்படின்னா அதனாலே நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். தங்கத்தை போல் வெள்ளி வந்து வாங்கலாம். வெள்ளி மகாலட்சுமி தாயாருக்கு நெருக்கமான ஒன்று. அதனால் அட்சய திருதியினால் வெள்ளி வாங்குவது நம்ம வாழ்க்கையை சமநிலை கொண்டு வரும். அடுத்து பார்த்திங்கன்னா மண்பானைகள் வாங்கலாம். அட்சய திருதியை நாட்களில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்க முடியாதவங்க நீங்கள் மண்பானையை வாங்குங்க. மண்பானை மண்ணை கொண்டு தயாரிக்கப்படுது. இது பூமாதேவியின் மற்றொரு வடிவம். அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். அதனால் நிச்சயம் மண்பானை வாங்குங்க. துளசி செடி வந்து வீட்டில் நட்டு வைங்க. இது நம்ம வீட்டில் உள்ளவங்க ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, அட்சய திருதியினால் வீட்டிற்கு துளசி செடியை கொண்டு வந்தோம்னா மகாலட்சுமி தாயின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அட்சய திருதியை நாளில் இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பருத்தி. பருத்தி வாங்குறது செல்வ செழிப்பை கொண்டுட்டு வரும். இந்த நாளில் பருத்தியை வாங்குறதுக்கு சில காரணங்கள் இருக்குது. விளக்குகளுக்கு திரி தயாரிக்க நம்ம பருத்தி தான் பயன்படுத்துகிறோம். இந்துக்கள் வழிபாட்டில் ரொம்ப முக்கியமான பொருட்களில் பருத்தியும் ஒன்று. எப்படி விளக்குகள் வந்து இருளை நீக்கி ஒளிர செய்தோ அதே போல் நம் வாழ்க்கையில் ஒளி பெருக்கிறதுக்கு பருத்தி வாங்குறது ரொம்பவே நல்லது. அதனால் பருத்தி பஞ்சு அது வாங்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு. கண்டிப்பாக அட்சய திருதியினால் கல்லுப்பு வாங்கணும். கல்லுப்பு வந்து எதிர்மறையான எண்ணங்களை நீக்கிற தன்மை உள்ள கொண்டது. வாஸ்து அது மட்டும் இல்லாமல் ஆயுர்வேதத்தில் கல்லுப்பு வந்து தீயதெல்லாம் எடுத்துகிட்டு நமக்கு நன்மையை கொடுக்கும். அட்சய திருதியை நாளில் நம்ம வந்து கல்லுப்பு வாங்குறதுனால நம்ம வாழ்க்கையில் உள்ள தீயவை நீக்கப்படும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அதனால் அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாரின் ஒரு அம்சம் தான் கல்லுப்பு. அதனால் கண்டிப்பாக கல்லுப்பு வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏப்ரல் 30ஆம் தேதி காலை 5:41லேருந்து மதியம் 2:12 வரைக்கும் தங்கம் வாங்க மிகவும் உகந்த நேரம். இந்த நேரத்தில் லக்ஷ்மி பூஜை, குபேரருக்கு பூஜை செய்யலாம். லட்சுமி தேவியை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா வீட்டில் செல்வம் பெருகும். அட்சய திருதியை நாளில் வந்து நிச்சயமாக மகாலட்சுமி தாயாரை வணங்குங்க. அட்சய திருதியை நாளில் வந்து சோபன் யோகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வைசாக சுக்லபட்ச திருதியை திதியில் 12:02 வரைக்கும் இருக்குது. கூடவே சர்வார்த்த சித்தி யோகமும் இருக்குது. இந்த யோகத்தில் லட்சுமி நாராயண பூஜை செஞ்சோம்னா செல்வம் பல மடங்கு பெருகும். அட்சய திருதியை ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். இந்த நாளில் செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். இந்த நாளில் அன்னதானம் செய்யுங்க. இல்லாதப்பட்டவர்களுக்கு உங்களால் முடிந்தது ஏதாவது நீங்கள் வந்து கொடுத்து உதவுங்க. எல்லாரும் இந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடணும். நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளால் முயன்றதை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். இந்த நாளில் நிச்சயமாக கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கி தங்கம் வாங்கினா நல்லதுங்கிறதுக்காக கடன் வாங்கி தங்கம் வாங்கக்கூடாது. ஒரு சிலர் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இன்னொன்று, பழைய நகைகளை கொடுத்து புது நகைகள் வாங்கலாம் அப்படின்ட்டு அந்த நாளில் வந்து வாங்குவாங்க. அது கூடவே கூடாதுங்க. நம்மக்கிட்ட பணம் இருந்தால் நீங்கள் தங்கம் வாங்குங்க, இல்லைன்னா அதற்கு நிகரான பொருளை வந்து நீங்கள் வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த நாளில் எதிர்மறையான பேச்சுக்கள் பேசக்கூடாது, யார்கிட்டையும் கோவப்படக்கூடாது, யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது. முக்கியமாக வீட்டில் கணவன் மனைவி சண்டை போடவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த நாளில் கணவன் மனைவி குழந்தைகள் இப்படி ஒற்றுமையாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. மகிழ்ச்சி பல மடங்கு பெருகும். இந்த நாளில் நமக்கு தங்கம் தான் பெருகும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷத்தோட மன மகிழ்ச்சியோடு இருக்கோமோ அது எல்லாமே வந்து பல மடங்கு நமக்கு பெருகும். அதனால அந்த நாளில் மிகவும் ரொம்ப சந்தோஷமாக இருங்க, ஒற்றுமையாக இருங்க, கோவிலுக்கு போங்க, நல்ல செயல்களை செய்யுங்க, தானம் செய்யுங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மகாலட்சுமி தாயாரின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு, ஆரோக்கியம், மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.